இறையேசுவில் இறை சொந்தங்களே, முன்னுரையில் கூறியது போல இன்று தாயாம் திருச்சபை புனித பர்த்தலமேயு அல்லது புனித நத்தானியல் என்பதை இன்றைய வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். அங்கீகரிக்கப்படுகிறோமா அல்லது அங்கீகரிக்கப்பட்டவர்களா நாம்? பிறர் நல்லது செய்கின்ற பொழுது அதை நாம் அங்கீகரிக்கின்றோமா, அல்லது நல்லது ஏதாவது நற்பண்புகள் இல்லை என்றால் அதை முன்னேற்ற பாதைக்கு ஊக்குவிக்கின்றோமா என்ற ஒரு மைய சிந்தனையை தான் இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ள ஆசை கொள்கிறேன். இப்போ 12ஆம் கிளாஸ் முடித்தவங்க யாராவது இருக்கீங்களா? இப்போ லாஸ்ட் இயர் 12ஆம் கிளாஸ் முடித்தவங்க, சரி, முடிச்சு இப்போ காலேஜ் படிக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? சரி, இப்போ மாணவ மாணவிகள் யாருனாலும் பதில் சொல்லலாம். ஹையர் செகண்டரிக்கு வந்திருக்கீங்க, அப்படி தானே? 9ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ் இருப்பீங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய 4 பள்ளிகளில் எந்த பள்ளி உங்களுக்கு பிடித்ததாக இருந்தது? யாருனாலும் சொல்லலாம், எந்திரிச்சு சொல்லணும். சொல்கிறாலும் முடிஞ்சு வந்து என்கிட்ட பரிசு வாங்கிக்கிடலாம். 4 பள்ளிகள் இருக்கிறது. நீங்கள் கடந்து வந்த அது பிரைமரி ஸ்கூல்ல இருந்து ஹையர் செகண்டரி அல்லது இப்பொழுது ஹையர் செகண்டரி, எந்த ஸ்கூல் பிடிக்கும்? யாருனாலும் பதில் சொல்லலாம். புனித மரியன்னை தொடக்கப்பள்ளி, அப்படியா? நடுநிலை பள்ளி. சார், எதுக்கு பிடிக்கும்? ஆசிரியர்கள் நல்லா பாடம் எடுப்பாங்களாம், அதனால் பிடிச்சிருக்கு. ஒருவேளை நீ மேல்நிலை பள்ளி புனித ஜோசப் தொடக்கப்பள்ளிக்கு போன பிறகு அங்கேயும் நல்லா பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, உன்னை அன்பாக பார்த்துக்கிறாங்க. அப்போ ரெண்டை விட எது பிடிக்கும்? புனித மரியன்னை தான் பிடிக்குமா? சார், சிஸ்டர்ஸ் ஹாப்பியாக இருங்க. அங்கே படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கைதட்டுமா அந்த பிள்ளைக்கு? நன்றி. ஒரு இடம் எனக்கு பிடித்திருக்கிறது என்றால் அந்த இடத்துல எனக்கு என்னது இருக்கு? நல்லா, அந்த புள்ள சொன்னதை பத்தியில நல்லா பாடம் சொல்லி கொடுப்பாங்களாம்.
அடுத்ததாக நம்ம பசங்களில் யாராவது சொல்லுங்க, இந்த ஊரிலேயே உங்களுக்கு பிடித்த நபர் யார்? அவருடைய ஒரு நற்பண்பு சொல்லலாம் யாராவது? மாணவர்கள், இந்த ஊரில் உனக்கு பிடிச்சது யாரு? அவருடைய ஒரு நல்ல செயல், நல்ல பண்பு சொல்லுங்க பாப்போம். நம்ம ஊரில் பொட்ட பிள்ளைவ தான் கெத்து தெரியுதா? எல்லாத்துலேயும் பசங்கள்லாம் டம்மி பீஸுவ தான் பாரு. சரி, இவங்களை காப்பாத்துறதுக்கு நீங்களும் படிச்சிருப்பீங்களே அண்ணன்மார்களே, அப்பாக்களே, யாராவது பதில் சொல்லுங்க. இந்த ஊரில் உங்களுக்கு பிடிச்ச நபர், அவருடைய ஒரு நல்ல காரியம். சரி பிள்ளைகளா, நீங்கள் சொல்லுங்கம்மா. என் நெஞ்சுக்கு நெருக்கமானவங்களே, அதெல்லாம் வேஸ்ட். ஒரு பய தைரியம் இல்லை பாரு. ஒரு பொட்ட புள்ள இந்த ஊரில் உள்ள எல்லா பெண்களையும் காப்பாற்றி விட்டாள் மானத்தை. மறுபடியும் யாராவது வேற நபர், உங்களுக்கு இந்த ஊரில் பிடித்த நபர், அவருடைய ஒரு நல்ல செயல். யாருனாலும் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், கூட படிக்கக்கூடிய மாணவி. சொல்லுமா தங்கச்சி. அம்மா. ஏன் அம்மாவை பிடிக்கும்? நல்ல கருவாட்டு குழம்பு வச்சு தருவாங்களா? ஏன் பிடிக்கும் அம்மாவை? கேட்கலையே, கொஞ்சம் சத்தமா. அம்மா அன்போடு நடந்துக்கிறாங்க, பாசமாக வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். கை தட்டலாமா? கருமா போட்ட பிள்ளை தான் கத்து. சே பசங்களை என்ன, எனக்கு ஆம்பளைன்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்கு. சார், எனக்கு ஒரு நபர் தன்னுடைய அம்மாவே சொல்கிறது, நல்ல பாசமாக வச்சுக்கிடுவாங்க, அன்போடு நடத்துகிறாங்க. மொத பூசையில் ஒரு பையன்கிட்ட இதே கேள்வி கேட்டேன். சிஸ்டர் ரொலிமா, பெருமிதம் கொள்ளுங்கள், உங்கள் பெயரை சொன்னான் அந்த பையன். சரியா? அந்த பையன் சிஸ்டர் ரொலிமாவை எனக்கு பிடிக்கும்னு சொன்னான். ஏன்? ஒரு நல்ல செயலை கண்டிருக்கிறான், அன்பாக இருப்பார்கள். இப்படி இந்த ஊரில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரில் நல்லதை கண்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும். நல்லவர்களை அங்கீகரிக்கப்பட வேண்டும், நல்லவர்களை தலைவர்களாக ஆக்க வேண்டும். முள்ள மாரியையும் கோயில் பக்தி இல்லாதவங்களையும் கோயில் பக்கமே வராதவங்களையும் இறை பயம் இறை ஒழுக்கம் இல்லாதவர்களை அங்கீகரிக்க கூடாது. இந்த புள்ள சொல்லலை, எங்க அம்மாவை எனக்கு பிடிக்கும், தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, என்னை கவனிக்கவே மாட்டாங்க, சொல்லலை இந்த புள்ள. இந்த பிள்ளை எனக்கு மரியன்னை நடுநிலைப்பள்ளி பிடிக்கிறது என்று சொன்ன காரணம், எல்லாரும் நல்லதை கற்பிக்கிறார்கள், நல்லா பாடம் சொல்லி தாராங்க, நல்லவை பிடிக்கும், நல்லவை பெருமிதப்படுத்தப்படும், நல்ல பண்புகளை அங்கீகரிக்கப்படும். இன்னைக்கு நற்செய்தியில பார்க்கிறோம், இயேசு புனித நத்தனியேல் பர்த்தலமேயுவை கண்டதும் இவர் உண்மையான இஸ்ரேலர், கள்ளங்கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். இயேசு புனித பர்த்தலமேயுவை பார்த்து கூறுகிறார், இவர் உண்மையானவர், இவர் கள்ளங்கபடற்றவர். நான் இதை வாசித்துட்டு கூகுளில் போயிட்டு the best schools in தமிழ்நாடுன்னு அடித்தேன். சிறந்த பள்ளிக்கூடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அடித்தேன். தேடிக்கிட்டே இருக்கேன், ஒரு அரை மணி நேரமாக தேடுறேன், நம்ம ஸ்கூல் பேரை காணும். என்னது? நம்ம ஸ்கூல் பேரை காணும். சரி, நல்லதொரு சிறந்த, முதலில் தமிழ்நாட்டில் சிறந்த பள்ளிக்கூடம் எது? தூத்துக்குடியில் தெரிந்து கொள்ளுங்கள், Saint Mary's higher secondary school. அடுத்ததாக Holy Cross higher secondary school. இந்த இரண்டும் தமிழ்நாட்டு அளவில் 30வது 25வது இடம் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் சிறந்த பள்ளிக்கூடம் எது என்று அடித்து பார்க்கின்ற பொழுது தேடிக்கிட்டே இருக்கேன். நம்ம ஸ்கூல் 4 ஸ்கூலும் இல்லை, அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த பள்ளிக்கூடம் கரெக்டு தான், அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, மற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்படி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கேற்ற ஃபெசிலிட்டி ஸ்கூல்ல இருக்க வேண்டும். இப்போ அதை பிள்ளைகிட்ட கேட்போமே, உங்கள் ஸ்கூலில் நல்ல கழிவறை இருக்குதா? உள்ளே போனாலே செண்டு வாசம் அடிக்குமா? அடிக்குமா? கேள்விக்குறி. நல்லதொரு புத்தக அறை இருக்கிறதா? இருக்கிறது, மகிழ்ச்சி. நல்லதொரு விளையாடக்கூடிய இடம் இருக்கிறதா? இருக்கிறது. இன்னும் இருப்பினும் இன்னும் வளர வேண்டும். இன்னும் நம் ஊரில் உள்ள கல்விக்கூடங்கள், பள்ளிக்கூடங்கள், தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் சிறந்த பள்ளிக்கூடம் எது என்று அடித்தால் வர வேண்டும். புனித ஜோசப் மேல்நிலை பள்ளி தான் சிறந்தது என்று அங்கீகரிக்கப்பட வேண்டும். இல்லையே, அங்கீகரிக்கப்படலையே. ஒரு பள்ளிக்கூடம் தொடங்க வேண்டும் என்றால் நிலம் வேண்டும், தரமான கட்டிடம் வேண்டும், சுற்றுச்சூழல் வேண்டும், எல்லாம் இருக்கணும். நல்ல மைதானம் வேண்டும். தெரியுமா, மேல் கட்டடம் உடஞ்சி போச்சு. இன்னும் 2 மாசத்துல கட்டி முடிக்கல, கொடுத்த அங்கீகாரத்தை பெற்று விடுவார்கள். லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்களாம். அன்னைக்கு பூசைக்கு வரலன்னு அடிக்க போறேன். கம்பைன் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வகுப்பில் இருப்பதற்கு இடம் இல்லை, நெருக்கி நெருக்கி உட்கார்ந்துருக்கு. ஒரு 40 நிமிஷத்துல செத்து போயிரும் போல. அப்படி நெருக்கி ஒருதி இன்னொருதி நெருக்கி, இடம் இருக்கு, கீழே உட்காருங்க, இடம் இல்லை. இருப்பதற்கு நல்லதொரு டேபிள் பெஞ்ச் இல்லை. நம் பள்ளிக்கூடமும் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்லதொரு சிறந்த பள்ளிக்கூடம், முதன்மையான பள்ளிக்கூடம் என்று அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? இங்கு எல்லாமே நல்லதா இருக்கு. படிப்பு ஏ கிரேடு, விளையாட்டு ஏ கிரேடு, கலையில் ஏ கிரேடு. ஏ கிரேடுனா என்ன? ஃபர்ஸ்ட் இருக்கிறதா? ஏதேதுக்கோ கொண்டு போடுறோம் காசை, ஏதேதுக்கோ செலவழிக்கிறோம். என்னது நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, ஆலயத்தில் 1 மணி நேரம், பள்ளிக்கூடத்தில் எத்தனை மணி நேரம்? பள்ளிக்கூடத்தில் எத்தனை மணி நேரம் இருக்கிய? 8 மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார்கள். எது சிறப்பிக்கப்பட வேண்டும், எது முதன்மைப்படுத்தப்பட வேண்டும், எது நவீனமயமாக்கப்பட வேண்டும்? இன்னும் சாக் பீஸு போர்டில் தான் இருக்கும். ஆனால் பிள்ளைங்க கையில் செல்லு வந்தாச்சு. ஸ்கூலில் இன்னும் சாக் பீஸு போர்டு பெஞ்சு, ஆளுக்கு ஒரு பெஞ்சு வந்தாச்சு, டிஜிட்டல் போர்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் பீரியடை பார்த்து மொத்தமாக அந்த கவர்மெண்ட் ஒரு டிவி கொடுக்கலன்னா முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு வகுப்பறைக்கும் அன்பின் சொந்தங்களை, ஆண் சொந்தங்களை கேட்டுக்கிறங்க, நீங்கள் உழைக்கக்கூடியதை கோவிலுக்கு கொடுத்தது போதும்.
ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு போதும், இது போதும், அழகா இருக்கு, லைட்டு போட்டு காலங்காலமா பூசை வச்சுக்கிடலாம். ஆனால் பள்ளிக்கூடத்தை பாருங்கள், அது நவீனமயமாக்கப்பட வேண்டும், அது முயற்சிப்படுத்த வேண்டும். பிள்ளைகளா, அப்பாக்கள் தான் அம்மாக்களை விட்டுருங்க, நீங்க படிச்சு நீங்க பெரிய ஆள் ஆகச்சுல எதை மேம்படுத்தணும்? கல்வியை. எதை முதன்மைப்படுத்தணும்? ஸ்கூலை. வெரி குட், அது போதும். இந்த தலைமுறையினர் இதை புரிந்து கொண்டால் அடுத்த தலைமுறை அதுக்காக கோயிலை குறைப்படுத்தவில்லை. இரண்டும் ரயில் பாதை போல, கல்வியும் ஆன்மீகமும் இரண்டர கலந்து செல்ல வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களை, நல்லவை நற்பண்புகள் அங்கீகரிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றால் அந்த நல்ல காரியங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஆமென்.